ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மல்லிகை பூச்செடி வளர்ப்பை பற்றின முக்கியமான விஷயம் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லிகை செடியை பொறுத்த வரையில் மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா நல்ல வடிகால் வசதி இருக்கிற களிமண்ணில் நல்லா வளருங்க. நீங்கள் தொட்டியில் வச்சு வளர்த்தா கூட அந்த மண் கலவையில் வந்து கொஞ்சம் களிமண் வந்து கலந்து வச்சிங்கன்னா அந்த வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கும். பார்த்திங்கனாலே உங்களுக்கு வச்சு நீங்கள் வளர்த்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா நல்ல வெயில் இருக்கணும். கண்டிப்பாக எட்டு மணி நேர நேரடி சூரிய ஒளி வந்து செடிக்கு வந்து கிடைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை செடி வந்து நல்லா தழைச்சி வளரும். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்த்தோன்னா தண்ணி. நம்ம வந்து புதுசாக செடி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு வாரம் ஆகும் அந்த வேர் வந்து நல்லா பிடிச்சி செடி வந்து வளர ஆரம்பிக்க. அந்த வேர் நல்லா மண்ணில் வந்து பிடிக்கிற வரையும் நம்ம வந்து காலையிலையும் சாயந்தரமும் வந்து ரெண்டு வேளையும் வந்து தண்ணி விடணும். காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம தண்ணி விடும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த வேர்கள் சீக்கிரமாக மண்ணில் பிடிச்சி செடி வந்து வளர ஆரம்பிச்சிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா நம்ம உரங்கள் உரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்தா மட்டும்தான் மல்லிகை செடி வந்து நல்லா வளரும். இதுக்கு வந்து நம்ம கரிம உரங்கள் வந்து கொடுக்கணும். இந்த கரிம உரங்கள்னு என்ன என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கரிம உரங்கள்னால் அது வேறு ஒன்றுமில்லை, தாவரங்களோட கழிவுகளும் விலங்குகளோட கழிவுகள். இந்த தாவர கழிவில் நம்ம இந்த காய்கறி தோல் வேஸ்டேஜ், பழத்தோல் வேஸ்டேஜ், கீரையோட வேஸ்டேஜ் எல்லாமே நம்ம தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய களை செடிகளோட வேஸ்டேஜ் எல்லாமே வந்து நம்ம கொடுக்கலாம். அடுத்ததாக விலங்குகளோட கழிவுகளில் நம்ம வந்து மீன் அமிலம், அப்புறம் மீன் உரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை ஓடோட தூள். இது வந்து ரொம்ப நல்லது. எல்லா செடிகளுக்குமே முட்டை ஓடு தூள் வந்து ரொம்ப நல்லது. அதில் வந்து தாவர செல் சுவர் வளர்ச்சி அடைகிற கனிமம் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கொடுத்துட்டு வரும் பொழுது நல்ல செடியோட வளர்ச்சி வந்து வேகமாகவே இருக்கும். சீக்கிரமாக செடிகள் வந்து நல்லா வளர்ந்துடும். அதுக்காக தான் இந்த முட்டை ஓடோட தூள் வந்து நம்ம நல்லா காய செஞ்சு நல்லா பதப்படுத்தி கொடுக்கணும். இதை வந்து தொடர்ந்து வந்து மல்லிகை செடிக்கு வந்து கொடுத்துட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா விலங்குகளோட கழிவுகளில் ஆட்டு உரம், மாட்டு உரம் இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். செடி வந்து நல்லா வேகமாகவே வளர்ச்சி அடையும். அதெல்லாம் கிடைக்காதுன்றவங்க வந்து மீன் அமிலம், மீன் உரம் இதெல்லாம் வந்து கொடுங்க. விலங்குகளோட கழிவுகளில் இது எல்லாமே நம்ம வந்து மல்லிகை செடிக்கு வந்து கொடுக்கலாம்.
மண்புழு உரம், இது எல்லாமே வந்து இந்த கரிம உரங்கள் தான். இதெல்லாம் கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா வேகமாகவே வளரும். இப்போது என்னோடய தோட்டத்தில் முதல்ல இருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செடியெல்லாம் ரொம்ப சின்ன செடி. இப்போது இதெல்லாம் நான் வந்து வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம்தான் ஆகுது. செடி பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. அதுவும் இது வாங்கினது பார்த்திங்கன்னா நர்சரியில் முப்பது ரூபாய் செடி தான் இது எல்லாமே. ரெண்டே ரெண்டு கிளைகள், ஒரு கிளைகள் மட்டும்தான் இருக்கும் வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா. இப்போ தான் பார்த்திங்கன்னா நிறைய புது தளிர்கள் வளர்ந்து செடி வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம மல்லிகை பூச்செடி வளர்ப்பை பற்றின முக்கியமான விஷயங்களை வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இந்த செடியில் எவ்வளோ புது தளிர்கள் வந்து வளர்ந்துட்டுருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த செடியோட கீழே பார்த்தீங்கன்னா அந்த தண்டு பாருங்கள், ஒரே ஒரு குச்சியில் ஒரே ஒரு கிளை மட்டும்தான் இருந்தது. நான் வந்து நர்சரியில் வாங்கும் பொழுது முப்பது ரூபா செடி இல்லைங்களா, அவ்வளோதான், சின்ன செடிகள் தான் இருக்கும். ஆனால் பூ பார்த்துருப்பீங்க, நல்லா பெரிய பூவாக, நல்லா குண்டு மல்லி, நல்லா பெரிய பூவாக இருக்குது. இப்போ வந்து செடிகள் எல்லாம் நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.